கதை பதினொன்று. முல்லா நஸ்ருதீன். ஒரே கழுதையை இரண்டு முறை விற்ற கதை. ஒருநாள் முல்லா நஸ்ருதீனுக்கு பணத்தேவை ஏற்பட்டது. அதனால் அவர் தனது கழுதையை சந்தையில் கொண்டு போய் விற்க முடிவு செய்தார். சந்தையில் ஒரு வியாபாரி அந்த கழுதையை பார்த்து பிடித்துப் போக முல்லா கேட்ட விலையை கொடுத்து அதை வாங்கிக் கொண்டார். முல்லாவும் பணத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வீடு திரும்பினார். ஆனால் முல்லா வீட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே அந்த கழுதை வாங்கியவரிடமிருந்து தப்பித்து ஓடி வந்து முல்லாவின் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தது. ஏனென்றால் அதற்கு முல்லாவின் வீடுதான் தெரியும். இதை பார்த்த முல்லா, அடடா, நீ மிகவும் பாசக்கார கழுதை, என்னை விட்டுப் பிரிய மனமில்லாமல் ஓடி வந்துவிட்டாயா என்று நினைத்து அதை தொழுவத்தில் கட்டினார். மறுநாள் காலையில், சரி, இவன்தான் மீண்டும் வந்துவிட்டானே, இவனை மீண்டும் விற்றால் இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் முல்லா அந்த கழுதையை மீண்டும் அதே சந்தைக்கு கூட்டிச் சென்றார். அங்கே கழுதையை விற்பதற்காக அவர் நின்று கொண்டிருந்த போது நேற்று அந்த கழுதையை வாங்கிய அதே மனிதர் அங்கே வந்தார். அவருக்கு முல்லாவை பார்த்ததும் ஒரே கோபம். யோ முல்லா, என்ன இது நியாயம்? நேற்றுதானே இந்த கழுதையை என்னிடம் விற்றீர்கள். அது என்னிடமிருந்து தப்பித்து ஓடி வந்துவிட்டது. அதை என்னிடம் ஒப்படைக்காமல் மீண்டும் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்களே, இது மோசடி இல்லையா என்று சத்தமாக கேட்டார். முல்லா நஸ்ருதீன் பதறவில்லை. அவர் மிகவும் கோபமாக தன் கழுதையின் பக்கம் திரும்பினார். கழுதையின் காதுகளில் அறைந்து ஊரார் கேட்கும்படி சத்தமாகச் சொன்னார். உனக்கு எவ்வளவு திமிர் இருக்க வேண்டும்! நேற்றுதான் உன்னை ஒரு நல்ல மனிதரிடம் விற்றேன். அவருக்கு உண்மையாக உழைக்காமல் இப்படி அவமானப்படுத்திவிட்டு மீண்டும் என் வீட்டுக்கே வந்துவிட்டாயே. உன்னால் எனக்குத்தான் கெட்ட பெயர். உனக்கு இதுதான் தண்டனை. இன்று உன்னை நான் வேறொருவரிடம் விற்கப் போகிறேன். அவரிடம் போயாவது ஒழுங்காக வேலை செய். இதைக் கேட்ட பழைய வியாபாரிக்கு தலை சுற்றியது. கழுதை செய்த தவறுக்கு இவர் ஏன் தண்டனை கொடுக்கிறார் என்று குழம்பிப் போய் நின்றுவிட்டார். அதற்குள் முல்லா அந்த கழுதையை வேறு ஒருவரிடம் விற்று பணத்தை வாங்கிக் கொண்டு கிளம்பிவிட்டார். கதை பன்னிரண்டு. முல்லா நஸ்ருதீனும் கிணற்றில் விழுந்த கழுதையும். ஒருநாள் முல்லா நஸ்ருதீன் வளர்த்து வந்த வயதான கழுதை ஒன்று தவறுதலாக தோட்டத்திலிருந்த ஒரு பாழடைந்த கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. அந்த கிணற்றில் தண்ணீர் இல்லை, அது வறண்டு போயிருந்தது. கழுதை பயத்தில் அலறியது. முல்லா உள்ளே எட்டிப் பார்த்தார். கிணறு மிகவும் ஆழமாக இருந்தது. முல்லா யோசித்தார், கழுதை மிகவும் வயதாகிவிட்டது. இதற்கு மேல் அது வேலை செய்யவும் உதவாது. இந்த கிணற்றிலிருந்து அதை மேலே தூக்கி எடுப்பது மிகவும் கடினம், நிறைய செலவாகும். எப்படியும் இந்த கிணறு ஆபத்தானது. இதை மண் போட்டு மூட வேண்டும் என்று நினைத்திருந்தேன். எனவே முல்லா ஒரு கடினமான முடிவை எடுத்தார். கழுதையை மேலே தூக்குவதற்கு பதிலாக அந்த கிணற்றை மண்ணால் மூடிவிட முடிவு செய்தார். அவர் தனது அண்டை வீட்டாரை உதவிக்கு அழைத்தார். எல்லோரும் மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு வந்து கிணற்றுக்குள் மண்ணை அள்ளி போடத் தொடங்கினார்கள். தங்கள் மீது மண் விழுவதைக் கண்டதும் கழுதைக்கு விஷயம் புரிந்துவிட்டது.
நம் எஜமானரே நம்மை கொல்லப் பார்க்கிறாரே என்று நினைத்து அது பயங்கரமாக கத்தியது. ஆனால் சிறிது நேரத்தில் அந்த கழுதை கத்துவதை நிறுத்திவிட்டது. உள்ளே ஒரே அமைதி. என்ன ஆயிற்று? கழுதை இறந்து விட்டதா என்று சந்தேகப்பட்ட முல்லா கிணற்றுக்குள் எட்டிப் பார்த்தார். அங்கே அவர் கண்ட காட்சி அவரை ஆச்சரியப்படுத்தியது. ஒவ்வொரு முறை அவர்கள் மேலே இருந்து மண்ணை கொட்டும் போதும் அந்தக் கழுதை ஒரு புத்திசாலித்தனமான வேலையைச் செய்தது. தன் முதுகில் விழும் மண்ணை உடனே சிலிர்த்து உதறித் தள்ளியது. உதறிய மண் காலடியில் விழுந்ததும் அதன் மேலே ஏறி நின்றது. இப்படியே அவர்கள் மண்ணை போட போட கழுதை அதை உதறித் தள்ளி அந்த மண்ணையே படிக்கட்டுகளாக மாற்றி மேலே ஏறிக்கொண்டே வந்தது. சிறிது நேரத்தில் கிணறு நிரம்பி கழுதை கிணற்றின் விளிம்பிற்கு வந்து சேர்ந்தது. பிறகு மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து வெளியே ஓடியது. கதை பதிமூன்று. முல்லா நஸ்ருதீன். கழுதை சிரித்தது ஏன்? ஒரு ஊரில் மன்னர் ஒரு கழுதையை வளர்த்து வந்தார். அந்த கழுதை பார்ப்பதற்கு மிகவும் சோகமாகவும் எப்போதும் முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டும் இருந்தது. மன்னர் ஒரு விசித்திரமான போட்டியை அறிவித்தார். யாராவது என் கழுதையை சிரிக்க வைத்தால் அவர்களுக்கு ஒரு பை பொற்காசுகள் பரிசாகத் தரப்படும். பல கோமாளிகள், நடனக் கலைஞர்கள் வந்து வித்தை காட்டினார்கள். ஆனால் கழுதை எதற்கும் அசையவில்லை. சோகமாகவே இருந்தது. கடைசியில் முல்லா நஸ்ருதீன் வந்தார். மன்னா, என்னால் இதை சிரிக்க வைக்க முடியும் என்றார். முல்லா கழுதையின் அருகில் சென்றார். அதன் காதில் ஏதோ ஒன்றை மட்டும் கிசுகிசுத்தார். அடுத்த நொடியே அந்த கழுதை தலையை தூக்கி கீ கா கீ கா என்று விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தது. சிரிப்பை அதனால் அடக்கவே முடியவில்லை. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் முல்லாவுக்கு பொற்காசுகளை கொடுத்தார். பிறகு, முல்லா, அற்புதம்! ஆனால் இப்போது இன்னொரு போட்டி. இந்த கழுதையை உங்களால் அழ வைக்க முடியுமா? அப்படி செய்தால் இன்னொரு பை பொற்காசுகள் தருவேன் என்றார். நிச்சயமாக என்றார் முல்லா. அவர் கழுதையை அழைத்துக் கொண்டு பக்கத்திலிருந்த ஒரு புதருக்குப் பின்னால் சென்றார். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தபோது அந்த கழுதை ஓ வென்று அழுது கொண்டது கொண்டே வந்தது. அதன் கண்ணில் கண்ணீர் வழிந்தது. மன்னர் அதிர்ந்து போனார். முல்லா, இது எப்படி சாத்தியம்? அதை சிரிக்க வைக்க காதில் என்ன சொன்னீர்கள்? அழ வைக்க புதருக்குப் பின்னால் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். முல்லா சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். அதுவா மன்னா, மிகவும் சுலபம். அதை சிரிக்க வைக்க அதன் காதில் உன்னைவிட எனக்கு மூளை அதிகம் என்று சொன்னேன். நான் ஏதோ ஜோக் சொல்கிறேன் என்று நினைத்து அது சிரித்தது. அதை அழ வைக்க அதை அந்த புதருக்குப் பின்னால் அழைத்துச் சென்று யார் மூளை பெரியது என்று அதற்குக் காட்டினேன், நிரூபித்தேன். உண்மையை தெரிந்து கொண்டதால் கழுதை அழுதுவிட்டது. கதை பதினான்கு. முல்லா நஸ்ருதீனும் சேனத்தின் தண்டனையும்.
ஒரு நாள் மாலை நேரம். முல்லா நஸ்ருதீன் தனது கழுதையின் மீது சவாரி செய்து சந்தையிலிருந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். திடீரென சாலையோரத்திலிருந்த ஒரு புதரில் ஏதோ அசைவு தெரிந்தது. அதைக் கண்டு மிரண்ட முல்லாவின் கழுதை பலமாகத் துள்ளி குதித்தது. சற்றும் எதிர்பாராத முல்லா நிலை தடுமாறி தொப்பென்று தரையில் விழுந்தார். நல்ல வேளையாக அவருக்கு பெரிய காயம் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் அவருக்கு கோபம் தலைக்கேறியது. உடனே எழுந்து நின்று தன் ஆடையிலிருந்த மண்ணை தட்டிவிட்டார். கழுதை எதுவும் அறியாதது போல அப்பாவி முகத்துடன் அமைதியாக ஓரமாக நின்று கொண்டிருந்தது. முல்லா நேராக கழுதையின் அருகில் சென்றார். அதன் முதுகில் கட்டப்பட்டிருந்த தோல் சேணத்தை வேகமாக அவிழ்த்தார். அதை தரையில் வீசினார். பக்கத்தில் கிடந்த ஒரு தடியை எடுத்தார். பிறகு தரையில் கிடந்த அந்தச் சேணத்தை, இனிமேல் இப்படிச் செய்வாயா, இனிமேல் இப்படிச் செய்வாயா என்று கத்திக்கொண்டே ஓங்கி ஓங்கி அடிக்கத் தொடங்கினார். அந்த வழியாக வந்த முல்லாவின் நண்பர் ஒருவர் இந்த விசித்திரமான காட்சியைக் கண்டார். அவர் குழப்பத்துடன் முல்லாவிடம் கேட்டார், முல்லா, என்ன பைத்தியக்காரத்தனம் இது? பாவம், அந்த உயிரில்லாத சேணத்தை ஏன் இப்படி மாங்கு மாங்கென்று அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை கீழே தள்ளியது கழுதைதானே? தவறு செய்த கழுதையை விட்டுவிட்டு சேணத்தை தண்டிப்பது என்ன நியாயம்? முல்லா அடியை நிறுத்தாமல் கோபத்துடன் பதிலளித்தார். நண்பரே, உங்களுக்கு விவரம் போதாது. இந்த கழுதை ஒரு முட்டாள் மிருகம். இதற்கு அடி உதவாது. ஆனால் இந்த சேணம் அப்படியல்ல. நான் உட்கார்ந்திருந்தது இந்த சேணத்தின் மீதுதானே. இது என்னை ஒழுங்காக பிடித்துக் கொண்டிருந்தால் நான் ஏன் கீழே விழப்போகிறேன்? தன் எஜமானரை பாதுகாக்க வேண்டியது இந்த சேணத்தின் கடமையல்லவா? தன் கடமையை செய்யத் தவறியதற்குத்தான் இந்த தண்டனை. நண்பர் முல்லாவின் விசித்திரமான விளக்கத்தைக் கேட்டு தலையில் அடித்துக்கொண்டு அங்கிருந்து சென்றார். கதை பதினைந்து. முல்லா நஸ்ருதீனும் தத்துவம் புரிந்த கழுதையும். ஒரு கோடைக்கால சீ வெயில் நேரம். முல்லா நஸ்ருதீன் தனது கழுதையின் முதுகில் இரண்டு பெரிய உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு பக்கத்து ஊருக்குச் சென்று கொண்டிருந்தார். வெயிலின் கொடுமை தாழாமலும் சுமையும் பாரம் தாங்காமலும் அந்த கழுதை மிகவும் களைப்படைந்தது. ஒரு கட்டத்தில் ஊருக்குச் செல்லும் வழியிலிருந்த ஒரு நார்ச்சந்தியின் நடுவே அந்த கழுதை அப்படியே படுத்துவிட்டது. முல்லா எவ்வளவோ கெஞ்சினார், மிரட்டினார், வாலை பிடித்துத் திருகினார். ஆனால் கழுதை ஒரு அங்குலம் கூட நகர மறுத்து கண்களை மூடி அமைதியாக படுத்திருந்தது. அந்த வழியாக அந்த நாட்டின் மிகப்பெரிய தத்துவ ஞானி ஒருவர் தனது சீடர்களுடன் வந்தார். நடு ரோட்டில் கழுதை படுத்திருப்பதையும் முல்லா அதன் அருகே கவலையோடு அமர்ந்திருப்பதையும் பார்த்தார். தத்துவ ஞானி முல்லாவிடம், முல்லா, என்ன இது? இந்த பிடிவாதக்கார கழுதையை அடித்து எழுப்பாமல் அதன் பக்கத்தில் உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வழி விடுங்கள் என்றார். முல்லா உடனே வாயில் விரல் வைத்து, ஷ், சத்தம் போடாதீர்கள் ஐயா, என் கழுதையை தொந்தரவு செய்யாதீர்கள். அது இப்போது மிக ஆழ்ந்த தத்துவ விசாரணையில் இருக்கிறது என்றார் மிகத் தீவிரமான முகபாவனையுடன். தத்துவ ஞானிக்கு ஒரே ஆச்சரியம்.
என்னது, கழுதைக்கு தத்துவமா? என்ன உளறுகிறீர்கள் முல்லா என்று கேட்டார். முல்லா விளக்கினார். ஆமையா, சற்று முன் இந்த கழுதைக்கு ஒரு பெரிய ஞானோதயம் ஏற்பட்டுவிட்டது. வாழ்க்கை என்பது ஒரு துன்பக் கடல் என்பதை அது முழுமையாக புரிந்து கொண்டுவிட்டது. முன்னேறிச் சென்றாலும் இந்தச் சுமையை சுமக்க வேண்டும், அது துன்பம். திரும்பிப் போனாலும் அதே தொலைவு நடக்க வேண்டும், அதுவும் துன்பம். எனவே எதிலும் பற்று வைக்காமல் நடப்பவற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டு இந்த இடத்திலேயே அசையாமல் இருந்து விடுவதுதான் சிறந்த நிர்வாண நிலை என்ற முடிவுக்கு அது வந்துவிட்டது. இது ஒரு மாபெரும் சும்மா இருக்கும் தத்துவம். முல்லா சொன்னதைக் கேட்டு தத்துவ ஞானி அசந்து போனார். ஆஹா, ஒரு கழுதைக்கு இவ்வளவு பெரிய தத்துவ ஞானமா? இதை என் சீடர்களுக்கு பாடமாக வைக்க வேண்டும் என்று நினைத்து அந்த கழுதையை ஆச்சரியத்துடன் உற்றுப் பார்த்தார். அந்த நேரம் பார்த்து எங்கிருந்தோ வந்த ஒரு பெரிய காட்டு ஈ கழுதையின் பின்புறத்தில் ஓங்கி கடித்தது. அவ்வளவுதான். ஞானோதயம் அடைந்திருந்த அந்த கழுதை வீதை வீல் என்று அலறிக்கொண்டு துள்ளி குதித்து எழுந்தது. கண்ணு மண் தெரியாமல் நாலு கால் பாய்ச்சலில் ஓடத் தொடங்கியது. அதனன் வேகத்தில் முதுகிலிருந்த மூட்டைகள் ஆளுக்கொரு பக்கம் சிதறி விழுந்தன. தத்துவ ஞானி திருதிருவென முழித்தார். முல்லா, உங்கள் கழுதையின் தத்துவம் என்ன ஆயிற்று? நிர்வாண நிலை என்று சொன்னீர்களே என்று கேட்டார். முல்லா சிரித்துக்கொண்டே ஓடும் கழுதையை விரட்டியபடியே பதிலளித்தார். ஐயோ, தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா, அது இப்போதுதான் அடுத்த கட்ட தத்துவத்திற்கு மாறியிருக்கிறது. நடைமுறை யதார்த்தமே உண்மையான தத்துவம் என்பதை ஒரே ஒரு ஈ அதற்கு புரிய வைத்துவிட்டது. கதை பதினாறு. எல்லோரும் சொல்வதும் சரிதான். முல்லா நஸ்ருதீன் வறியாளி என்பதால் ஊர் மக்கள் தங்களுக்குள் ஏற்படும் சண்டை சச்சரவுகளுக்குத் தீர்வு காண அவரிடம் வருவது வழக்கம். ஒருநாள் முல்லா தன் வீட்டுத் திண்ணையில் அமைதியாக அமர்ந்திருந்தார். அப்போது அண்டை வீட்டார்கள் இருவருக்குள் நிலம் தொடர்பாக பெரிய தகராறு ஏற்பட்டது. நியாயம் கேட்பதற்காக அவர்கள் முல்லாவை தேறி வந்தார்கள். முதலில் வந்தவன் மிகவும் கோபமாகவும் ஆவேசமாகவும் பேசினான். முல்லா அவர்களே, என் பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு பெரிய துரோகம் செய்துவிட்டான். என் நிலத்தின் வரப்பைத் தாண்டி அவன் அத்துமீறி நுழைந்து விட்டான். அவன் செய்தது மிகப்பெரிய அநியாயம். எனக்கு நீங்கள்தான் நீதி வழங்க வேண்டும் என்று தன் தரப்பன் தரப்பு வாதத்தை மிகத் தெளிவாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் எடுத்துரைத்தான். முல்லா நஸ்ருதீன் அவன் சொன்ன எல்லாவற்றையும் மிக கவனமாகவும் பொறுமையாகவும் கேட்டார். சிறிது நேரம் யோசிப்பது போல பாவனை செய்தார். பிறகு தலையை ஆட்டி, ம், நீ சொல்வது சரிதான் என்றார். வந்தவன் மகிழ்ச்சியடையான். முல்லாவே, என் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார் என்ற திருப்தியுடன் அங்கிருந்து சென்றான். சிறிது நேரம் கழித்து குற்றம் சாட்டப்பட்ட அந்த இரண்டாவது நபர் முல்லாவிடம் வந்தார். அவரும் தன் பங்கிற்கு நியாயம் கேட்கத் தொடங்கினார். முல்லா, முதலில் வந்தவன் முழு பொய்யன். அவன்தான் என் நிலத்தை ஆக்கிரமிக்க முயன்றான். நான் தற்காப்புக்காகத்தான் அப்படிச் செய்தேன். என் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது. நீங்கள்தான் உண்மையைக் கண்டறிய வேண்டும் என்று அவரும் தன் தரப்பு நியாயத்தை மிகத் தெளிவாக எடுத்துரைத்தார்.
முல்லா நஸ்ருதீன் அவர் சொன்னதையும் அதே பொறுமையுடன் மிக கவனமாக கேட்டார். மீண்டும் தலையையாட்டி, ஆமாம், நீ சொல்வதும் சரிதான் என்றார். இரண்டாவது நபரும் முல்லாவின் தீர்ப்பில் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியாக திரும்பினான். இந்த கூத்தையெல்லாம் முல்லாவின் மனைவி வீட்டிற்குள்ளிருந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரே குழப்பமாகவும் கோபமாகவும் வந்தது. அவள் வேகமாக வெளியே வந்து முல்லாவிடம் கேட்டாள், என்னங்க இது அநியாயம்? முதலில் வந்தவன் சொன்னதை முழுமையாகக் கேட்டு சரி என்றீர்கள். அவனுக்கு நேர் மாறாகப் பேசிய இரண்டாவது ஆள் சொன்னதையும் கேட்டு சரி என்கிறீர்கள். ஒன்றுக்கொன்று முரணாகப் பேசும் இரண்டு பேர் சொல்வதும் எப்படி ஒரே நேரத்தில் சரியாக இருக்க முடியும்? இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று படபடத்தாள். முல்லா நஸ்ருதீன் மெதுவாக தன் மனைவியின் பக்கம் திரும்பினார். முகத்தில் ஒரு குறும்பு புன்னகையுடன் அமைதியாகச் சொன்னார், அடி ஆத்தி, நீ சொல்றதும் சரிதான். கதை பதினேழு. முல்லா நஸ்ருதீனும் மௌனத்தின் அர்த்தமும். ஒருமுறை முல்லா நஸ்ருதீன் வசித்து வந்த நாட்டின் அரசவை கூடியிருந்தது. அண்டை நாட்டிலிருந்து ஒரு பெரும் தத்துவ ஞானி வருகை தந்திருந்தார். அவர் மிகவும் ஆழமான ஆன்மீக கேள்விகளைக் கேட்டு அரசவையிலிருந்த அறிஞர்களை திணறடித்துக் கொண்டிருந்தார். கடைசியாக அந்த தத்துவ ஞானி சபையின் நடுவே வந்து ஒரு கேள்வியை முன்வைத்தார். அறிஞர்களே, முழுமையான ஞானம் என்பதன் உண்மையான வடிவம் என்ன? அதை எனக்கு யாராவது விளக்க முடியுமா? சபையிலிருந்த பண்டிதர்கள் பலரும் பலவிதமான விளக்கங்களை கொடுத்தார்கள். சிலர் வேதங்களை மேற்கோள் காட்டினார்கள், சிலர் கவிதைகள் பாடினார்கள், சிலர் நீண்ட சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார்கள். ஆனால் அந்த தத்துவ ஞானிக்கு எதிலும் திருப்தி ஏற்படவில்லை. இவையெல்லாம் வார்த்தைகள்தான், உண்மையான வடிவம் இல்லை என்று மறுத்துவிட்டார். மன்னர் கவலையடைந்தார். தனது சபையின் மானம் போகிறதே என்று எண்ணி கடைசியாக முல்லா நஸ்ருதீனை பார்த்தார். முல்லா, உங்களால் இதற்கு பதில் சொல்ல முடியுமா என்று கேட்டார். முல்லா நஸ்ருதீன் மெதுவாகத் தன் இருக்கையிலிருந்து எழுந்தார். சபையின் நடுவே வந்தார். அந்த தத்துவ ஞானியின் முகத்திற்கு நேராக நின்றார். பிறகு முல்லா எதுவுமே பேசவில்லை. அவர் வாயை மூடிக்கொண்டு கண்களை அகலத் திறந்து அந்த தத்துவ ஞானியையே இமைக்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நிமிடமாகியது, இரண்டு நிமிடமாகியது. சபையில் ஊசி விழுந்தால் கேட்கும் அளவுக்கு நிசப்தம் நிலவியது. முல்லா சிலையாக அப்படியே நின்றிருந்தார். அவர் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. வெறும் மௌனம் மட்டுமே இருந்தது. ஐந்து நிமிடங்கள் கழித்து அந்த தத்துவ ஞானியின் முகத்தில் ஒரு பெரிய ஆச்சரியம் விரிந்தது. அவர் ஓடி வந்து முல்லாவின் கால்களில் விழுந்தார். அற்புதம், மகா அற்புதம் என்று கூச்சலிட்டார். முழுமையான ஞானத்திற்கு வடிவம் ஏது? அது ஒரு வெறுமை. அதை வார்த்தைகள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மௌனத்தால் மட்டுமே உணர முடியும் என்பதை எவ்வளவு தத்துரூபமாக நிரூபித்து விட்டீர்கள். உங்கள் மௌனமே மிகச்சிறந்த பதில் என்று பாராட்டித் தள்ளிவிட்டார். மன்னருக்கு பெருமை தாங்கவில்லை. முல்லாவுக்கு பொற்காசுகளை வாரி வழங்கினார். சபை கலைந்ததும் முல்லாவின் நண்பர் ஒருவர் அவரிடம் ஓடி வந்தார்.
முல்லா, கலக்கிவிட்டீர்கள். அந்த பெரிய தத்துவ ஞானியையே உங்கள் மௌனத்தால் மிரள வைத்து விட்டீர்களே. உண்மையிலேயே அந்த நேரத்தில் ஞானத்தின் வெறுமை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டிருந்தீர்களா என்று ஆவலாக கேட்டார். முல்லா நஸ்ருதீன் பணமுடிப்பை எண்ணியபடியே சிரித்துக்கொண்டே சொன்னார். அட நீ வேற, அவர் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதிலும் தெரியவில்லை. அவர் சொன்ன ஞானம் வெறுமை எதுவும் எனக்கு புரியவும் இல்லை. திருதிருவென்று முழித்துக் கொண்டு நின்றேன். என் மூளைக்குள்ளும் வெறுமை தான் இருந்தது. அவர் அதையே தத்துவம் என்று நினைத்துக் கொண்டார். நல்ல வேளை நான் வாயை திறக்கவில்லை. கதை பதினெட்டு. முல்லா நஸ்ருதீனும் உலகின் மையமும். ஒருமுறை முல்லா நஸ்ருதீன் வசித்த ஊருக்கு வெளியூரிலிருந்து ஒரு மிகப்பெரிய பண்டிதர் வந்திருந்தார். அவருக்கு தனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வம் அதிகம். அவர் ஊர் மக்களிடம், உங்கள் ஊரில் புத்திசாலிகள் யாராவது இருந்தால் என்னிடம் விவாதம் செய்ய வரச் சொல்லுங்கள். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டால் நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் என்று சவால் விட்டார். ஊர் மக்கள் உடனே முல்லா நஸ்ருதீனை அழைத்து வந்தார்கள். ஊரே கூடிவிட்டது. பண்டிதர் முல்லாவை பார்த்து ஏளனமாகச் சிரித்தார். பிறகு, முல்லா, நான் கேட்கும் முதல் கேள்வி மிகவும் துல்லியமான பதில் வேண்டும் என்று கூறிவிட்டு, இந்த பூமியின் மிகச் சரியான மையப்புள்ளி எங்கே இருக்கிறது என்று கேட்டார். முல்லா நஸ்ருதீன் கொஞ்சமும் யோசிக்கவில்லை. அவர் கையில் வைத்திருந்த கைத்தடியால் தன் கழுதையின் வலது முன்னங்கால் நின்றிருந்த இடத்திற்கு நேராக தரையில் ஒரு கோடு போட்டார். பிறகு பண்டிதரை பார்த்து, இதோ என் கழுதையின் இந்த வலது முன்னங்கால் குத்திட்டு நிற்கிறதே, இந்த இடம்தான் பூமியின் மிகச் சரியான மையம் என்றார். பண்டிதருக்கு கோபம் வந்தது. என்ன முல்லா, விளையாட்டு காட்டுகிறீர்களா? இதுதான் உலகின் மையம் என்று எப்படிச் சொல்கிறீர்கள்? இதற்கு என்ன ஆதாரம் என்று சத்தமாக கேட்டார். முல்லா நஸ்ருதீன் மிகவும் நிதானமாக பதிலளித்தார். ஐயா பண்டிதரே, இதுதான் மையம் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஒரு டேப்பை எடுத்துக்கொண்டு போய் உலகம் முழுவதையும் அளந்து பாருங்கள். நான் சொன்னதிலிருந்து ஒரே ஒரு அங்குலம் குறைந்தாலோ அல்லது கூடினாலோ அப்புறம் வந்து என்னை கேளுங்கள். நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். உலகம் முழுவதையும் அளப்பது சாத்தியமில்லை என்பதால் அந்த பண்டிதரால் இதற்கு மேல் பதில் பேச முடியவில்லை. வாயடைத்துப் போய் நின்றார். கதை பத்தொன்பது. முல்லா நஸ்ருதீனும் சொர்க்கமும் நரகமும். ஒருநாள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட இளைஞன் ஒருவன் முல்லா நஸ்ருதீனிடம் வந்தான். அவன் முல்லாவிடம், முல்லா அவர்களே, சொர்க்கம் மற்றும் நரகம் என்பவை உண்மையில் எப்படி இருக்கும்? அவற்றின் உண்மையான வேறுபாடு என்ன? எனக்கு விளக்க முடியுமா என்று கேட்டான். முல்லா நஸ்ருதீன் புன்னகைத்தார். இதை வார்த்தைகளால் விளக்குவதை விட ஒரு காட்சியாக காட்டுவதே சிறந்தது. என் கூட வா, ஒரு ஞானப் பயணம் போவோம் என்று கூறி அவனை அழைத்துச் சென்றார். முல்லா தன் ஞானத்தால் அவனுக்கு ஒரு காட்சியை காட்டத் தொடங்கினார்.
முதலில் அவர்கள் ஒரு பெரிய இருண்ட அறைக்குள் நுழைந்தார்கள். அறையின் நடுவில் ஒரு பெரிய அண்டாவில் கமகமக்கும் சுவையான பாயசம் நிரப்பப்பட்டிருந்தது. அதைச் சுற்றி பலர் வட்டமாக அமர்ந்திருந்தார்கள். ஆனால் அங்கு அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் எலும்பும் தோலுமாக சோர்ந்து போய் பசியின் உச்சத்தில் இருந்தார்கள். அவர்கள் முகத்தில் சோகமும் கோபமும் நிறைந்திருந்தது. அந்த இளைஞன் உற்றுப் பார்த்தான். அவர்கள் ஒவ்வொருவரின் கைகளிலும் மிக நீளமான கைப்பிடிகளைக் கொண்ட கரண்டிகள் கட்டப்பட்டிருந்தன. அந்த கரண்டிகளின் நீளம் அவர்களின் கைகளை விட அதிகமாக இருந்தது. அவர்களால் அண்டாவிலிருந்து பாயசத்தை அள்ள முடிந்தது. ஆனால் கரண்டி மிக நீளமாக இருந்ததால் கையை மடக்கி தங்கள் வாய்க்குள் கொண்டு செல்ல முடியவில்லை. முயற்சி செய்யும் போதெல்லாம் பாயசம் தரையில் கொட்டியது. சுவையான உணவு எதிரிலிருந்தும் சாப்பிட முடியாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருந்தார்கள். முல்லா சொன்னார், இதுதான் நரகம். இங்கு சுயநலம் மட்டுமே உள்ளது. பிறகு முல்லா அந்த இளைஞனை பக்கத்திலிருந்த மற்றொரு அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கும் அதே போன்ற ஒரு பெரிய அண்டா நிறைய பணம் இருந்தது. தலைக்கிழக்கு ஒரு பெரிய அண்டா நிறைய பாயசம் இருந்தது. அதே போன்ற மிக நீளமான கரண்டிகள் கட்டப்பட்ட மனிதர்கள் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம். இந்த அறையில் இருந்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் சிரித்துப் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். அவர்கள் முகத்தில் திருப்தி இருந்தது. இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம். அதே கரியதே கரண்டிதானே இவர்களிடமும் இருக்கிறது. இவர்களால் மட்டும் எப்படி சாப்பிட முடிகிறது என்று கேட்டான். முல்லா அவனிடம், நன்றாக உற்றுப்பார் என்றார். அவன் பார்த்தான். அவர்கள் தங்கள் கைகளில் இருந்த நீளமான கரண்டியால் பாயசத்தை அள்ளி தங்களுக்கு எதிரில் அமர்ந்திருப்பவரின் வாயில் ஊட்டிக் கொண்டிருந்தார்கள். அதேபோல எதிரிலிருந்தவர் இவருக்கு ஊட்டினார். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டதால் அனைவரின் வயிறும் நிறைந்திருந்தது. முல்லா நஸ்ருதீன் அந்த இளைஞனிடம் சொன்னார், பார்த்தாயா தம்பி, இரண்டு இடத்திலும் உணவு ஒன்றுதான், கரண்டியும் ஒன்றுதான், சூழ்நிலையும் ஒன்றுதான். ஆனால் எனக்கு மட்டும் வேண்டும் என்று நினைத்துத் தவிக்கும் இடம் நரகம். பிறருக்கு கொடுத்து நாமும் வாழ வேண்டும் என்று நினைக்கும் இடம் சொர்க்கம். கதை இருபது. முல்லா நஸ்ருதீனும் இலக்கணப் பண்டிதரும். ஒருமுறை முல்லா நஸ்ருதீன் ஒரு ஆற்றங்கரையில் படகோட்டியாக வேலை செய்து கொண்டிருந்தார். ஒருநாள் நகரத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய இலக்கணப் பண்டிதர் ஒருவர் ஆற்றைக் கடக்க முல்லாவின் படகில் ஏறினார். அவருக்கு தன் படிப்பின் மீது மிகப்பெரிய கர்வம். படகு ஆற்றில் மெதுவாகச் சென்று கொண்டிருந்தது. பண்டிதர் முல்லாவை பார்த்து, ஏய் படகோட்டி, உனக்கு இலக்கணம் தெரியுமா? இலக்கியம் படித்திருக்கிறாயா என்று கேட்டார். துடுப்பு போட்டுக்கொண்டே முல்லா சொன்னார், இல்லை ஐயா, எனக்கு படிக்கத் தெரியாது. நான் பள்ளிக்குச் சென்றதில்லை.
பண்டிதர் ஏளனமாகச் சிரித்தார். ச், என்ன ஜென்மம் நீ! இலக்கணம் தெரியாத ஒருவன் மனிதனே இல்லை. உன் வாழ்க்கையில் பாதி வீணாகிவிட்டது என்றார். முல்லா எதுவும் பேசாமல் அமைதியாக துடுப்பு போட்டார். சிறிது தூரம் சென்றதும் ஆற்றில் திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்தது. காற்று பலமாக வீசியது. பழைய படகு என்பதால் அடிப்பகுதியில் ஓட்டை விழுந்து தண்ணீர் உள்ளே வரத் தொடங்கியது. படகு மூழ்கும் நிலை ஏற்பட்டது. பண்டிதர் பயத்தில் நடுங்கத் தொடங்கினார். ஐயோ, காப்பாற்றுங்கள், படகு மூழ்கப் போகிறதே என்று அலறினார். இப்போது முல்லா நஸ்ருதீன் பண்டிதரை பார்த்து சத்தமாக கேட்டார். ஐயா பண்டிதரே, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? பண்டிதர் அழுது கொண்டே சொன்னார். ஐயோ, எனக்கு புத்தகத்தை படிக்க மட்டும்தான் தெரியும், நீச்சல் அடிக்கத் தெரியாதே. முல்லா நஸ்ருதீன் சிரித்துக்கொண்டே ஆற்றில் குதித்தார். பிறகு சொன்னார், அப்போ உங்கள் வாழ்க்கையில் பாதி இல்லை, முழு வாழ்க்கையும் வீணாகிவிட்டது. இப்போது இலக்கணம் உங்களை காப்பாற்றாது. எனக்குத் தெரிந்த நீச்சல் அனுபவம்தான் என்னை காப்பாற்றப் போகிறது. வருகிறேன் ஐயா என்று கூறிவிட்டு முல்லா நீந்தி கரை சேர்ந்தார். இந்த கதையைப் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு மிகவும் முக்கியம். இதுபோல வேறு என்ன கதைகள் வேண்டும் என்பதையும் நீங்கள் பகிரலாம். பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம மண் மணக்கும் தமிழ் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.